27 நட்சத்திரங்களுக்கான அபிஷேகங்கள். உரை வடிவம் முன்னுரை. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்து தர்மத்தில் ஒருவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் என்பது அவரது வாழ்க்கை சூழலை தீர்மானிக்கும் முக்கிய மையப்புள்ளியாக கருதப்படுகிறது. ஆலயங்களில் தெய்வத் திருமேனிகளுக்குச் செய்யப்படும் அபிஷேகம் என்பது அந்த தெய்வத்தின் அருளை நமக்கு முழுமையாகப் பெற்றுத்தரும் ஒரு புனிதமான கிரியை ஆகும். 27 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்கள் நட்சத்திர நாளில் எந்த தெய்வத்திற்கு என்ன அபிஷேகம் செய்தால் நற்பலன்களை பெறலாம் என்பதை இப்போது விரிவாக பார்ப்போம். நட்சத்திர வரிசை: அஸ்வினி. முதலாவது நட்சத்திரமான அஸ்வினியில் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவிக்கு சந்தன எண்ணெய் அபிஷேகம் செய்வது சிறப்பு. பரணி: துர்க்கை அம்மனுக்கு அதிகாலையில் பச்சரிசி மாவு அபிஷேகம் செய்வது விசேஷம். கார்த்திகை: அக்னீஸ்வரருக்கு நெல்லிக்காய் பொடி அபிஷேகம் செய்து நலம் பெறலாம். ரோகிணி: பிரம்மாவுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்வது உகந்தது. மிருகசீரிஷம்: சந்திர பகவானுக்கு சோமன் வாசனை திரவியங்கள் கலந்த மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்ய வேண்டும். திருவாதிரை: சிவலிங்கத்திற்கு அதிகாலையில் பஞ்சகவ்யம் கொண்டு அபிஷேகம் செய்வது மிகச் சிறப்பானது. புனர்பூசம்: ஸ்ரீராமபிரானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது மிகுந்த பலன் தரும். பூசம்: குரு பகவானுக்கு பசும்பால் அல்லது பலாமிர்தம், மா, பலா, வாழை கலந்தது கொண்டு அபிஷேகம் செய்யலாம். ஆயில்யம்: ஆதிசேஷன் அல்லது நாகம்மன் தெய்வங்களுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்வது உகந்தது. மகம்: சூரிய நாராயணமூர்த்திக்கு வீட்டில் தயாரித்த பசுநெய் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். பூரம்: அன்னை பார்வதி தேவிக்கு வீட்டில் தயாரித்த பசும் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பு. உத்திரம்: மகாலட்சுமி தாயாருக்கு தேன் மற்றும் கல்கண்டு கொண்டு அபிஷேகம் செய்து வளம் பெறலாம். ஹஸ்தம்: காயத்ரி தேவிக்கு தேன் கொண்டு அபிஷேகம் செய்தால் சகல நன்மைகளும் உண்டாகும். சித்திரை: சக்கரத்தாழ்வாருக்கு கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செய்வது விசேஷமாகும். சுவாதி: நரசிம்ம மூர்த்திக்கு எலுமிச்சை சாறு அல்லது பழச்சாறுகள் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். விசாகம்: முருகப்பெருமானுக்கு நெய் கலந்த சுத்தான்னம் அன்னம் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பு. அனுஷம்: லட்சுமி நாராயணருக்கு இளநீர் அபிஷேகம் செய்வது நல்ல பலன்களைத் தரும். கேட்டை: இந்திரலிங்கத்திற்கு பசும் சாண விபூதி கொண்டு அபிஷேகம் செய்து வளம் பெறலாம். மூலம்: ஆஞ்சநேயருக்கு சந்தன அபிஷேகம் செய்வது மிகுந்த விசேஷமானது. பூராடம்: ஜம்புகேஸ்வரருக்கு பசும்பால் அபிஷேகத்துடன் வில்வ அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. உத்திராடம்: சிவபெருமானுக்கு தாராபிஷேகம் சொட்டு சொட்டாக நீர் விழுதல் செய்வது சிறந்தது. திருவோணம்: மகாவிஷ்ணுவுக்கு செம்பு பாத்திரத்தில் வைத்த நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அவ்விட்டம்: அனந்த சயன பெருமாளுக்கு சங்காபிஷேகம் செய்வதன் மூலம் வாழ்வில் மகிழ்ச்சி பெருகும். சதயம்: மிருத்யுஞ்சேஸ்வரருக்கு பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்தால் வாழ்வு வளமாகும்.
பூரட்டாதி: குபேர ஈஸ்வரருக்கு தங்க பாத்திரத்தில் வைத்த நீரால் அபிஷேகம் செய்வது விசேஷம். உத்திரட்டாதி: சிவபெருமானுக்கு வெள்ளி பாத்திரத்தில் வைத்த நீரால் அபிஷேகம் செய்வது சிறப்பாகும். ரேவதி: சனீஸ்வர பகவானுக்கு ஸ்நபனம் எனப்படும் ஐவகை தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்வது நல்லது. முடிவுரை: மேலே குறிப்பிட்ட தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்ய இயலாதவர்கள் தங்கள் குலதெய்வத்திற்கு அந்தந்த பொருட்களைக் கொண்டு அபிஷேகம் செய்வதன் மூலம் முழுமையான பலனை பெறலாம். இந்த வழிபாடுகள் உங்கள் வாழ்வில் ஆன்மீக அமைதியையும் வளத்தையும் கொண்டு வரட்டும்.